தன்னுடைய மனசாலையும் சரீரத்தாலையும் பொருளாலையும் மனசா காச்சா வாச்சா மனசா இந்த மூணாலையும் மனசாலையும் சரீரத்தாலையும் வாக்காலையும் ஒன்று சேர்ந்து தனக்கு மே மிஞ்சிய அளவுக்கு ஆசிரமத்தை ஆலயத்துக்காக சேவை செஞ்சவைகள் நாற்பத்தெட்டு நாள் நந்தாதீப பூஜையை பூர்த்தி பண்ணி கொடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் இல்லைங்கிற குறை இல்லாத செல்வத்தை அந்த ஐயனார் is Ayyanar நம்மளுக்கு வழங்க இருக்கிறார். அப்படி இருக்கிற போது நம்முடைய குலகுலமாக வாழையடி வாழையாக வாழக்கூடிய வாழ்ந்து வரக்கூடிய குலமக்கள் அனைவருக்கும் ஐயனாருடைய திருவருள் பூரணமாக கிடைப்பதற்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னு கேட்டால் நாம் எல்லாம் ஒரே மாதிரியான வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள், ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாம் ஒன்றாகவே பாவனை ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய ஐயனாருடைய மக்களாகிய நாம் எல்லாம் நம்முடைய தலைவர் நம்முடைய கமிட்டிகள் எல்லாரும் சேர்ந்து விடாமுயற்சி, ஒரு சிறிது நேரம் கூட இடையில்லாத சிந்தனை. எல்லாரும் கோயிலே கமிட்டி இருப்பாங்க, தலைவர்கள் இருப்பாங்க. நானும் எத்தனையோ கோயில தலைவர்கள் கமிட்டியெல்லாம் பார்த்துட்டு தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஐயனார் கோயிலில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அந்த பொருளாளர்களும் அந்த அவங்க கூட சேர்க்கக்கூடிய அவங்க எல்லாம் எந்த அளவுக்கு சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு ஈடுபாடு, இறைவன் எடுத்துக்கொண்ட ஈடுபாடு. ஏன்னு கேட்டால் இது இப்பதான் நம்ம பார்க்க முடியும், அப்புறமா பார்க்க முடியாது. முன்னாடியும் பார்க்கல, நம்ம அப்புறமா பார்க்குறோமோ பார்க்கலையோ தெரியல. இன்னைக்கு இருக்கிற அளவுக்கும் செம்மையான அளவில் ஐயனாருடைய ஆசீர்வாதத்தால நம்மளுக்கு எல்லாம் ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு தலைவர் வேணும்பாங்க. அது மாதிரி அந்த தலைவர் சதா காலமும் அப்புறம் என்ன பண்ணணும், அப்புறம் என்ன பண்ணணும், ம் அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணலாம், அது அப்படியே பண்ணலாம், என்ன கேட்டாலும் வேண்டாம் அப்புறம்ங்கிற வேலை இல்லை, அது அப்படியே நடக்கட்டும், அது அப்படியே நடக்கட்டும். ஐயனார் சொல்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அந்த அப்படியே நடக்கட்டும் சொல்றதுக்கு சொல்றதை ஏத்துக்கக்கூடிய மக்கள் அப்படியே இருந்தாங்க. எது பண்ணலாம்னு சொன்னாங்களோ அதை அப்படியே பண்ணலாம்னு சொல்ற மக்களும் இருந்தாங்க. அதே சொல்லுவாங்க, தாயும் பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி நாம தலைவரும் மக்களும் ஒரே மாதிரி இருந்தங்காட்டிக்கு இந்த கும்பாபிஷேகம் இந்த காலகட்டத்தில் ஏககாலமாக கும்பாபிஷேகம் நடந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல.
பூஜை நிறைவு பெற்று இன்ன இன்ன தலைவிக்கும் ரொம்ப சீரும் சிறப்புமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால நம்முடைய வாழ்க்கையில எல்லா சதா காலமும் குல தேவதையாக இருக்கக்கூடிய ஐயனாரும், நம்மளுக்கு முன்ஜென்மத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பித்திருக்களும், உன்னை வரக்கூடிய சந்தாதிகளுக்கும் முக்காலமும் குறையாத செல்வங்களையும் ஐஸ்வர்யம் கொடுக்கக்கூடிய ஐயனார் ஈஸ்வரர் நம்மளுக்கு எல்லாம் ச சதா காலமும் மனசாந்தம், சமாதானம், சந்தோஷம். மனசு சமாதானமா இருக்கணும். மனசு அது சஞ்சலமாகிறது நம்முடைய இயல்பு. எப்படி மழை பெஞ்ச உடனே நனைஞ்சு போகிறோமோ அது மாதிரி நம்முடைய மனசு சஞ்சலமாய் சஞ்சலத்தை கொடுத்துட்டே இருக்கிறது அதனுடைய இயல்பு. அந்த சஞ்சலத்திலிருந்து நீக்கி நம்ம சதாகாலம் ஒரே நிலையை வச்சுக்கிறதுக்குத்தான் இந்த வழிபாடு. இன்னைக்கு வழிபாடு பண்ண வந்தோம். இந்த ஒரு வாரமாகவே எல்லாரும் தலைவர் சொல்லியிருப்பாங்க, இன்னத்த நாள் மண்டல பூஜை நடக்கு நிறைவாக இருந்ததுன்னு. நாம் எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிடிச்சே நம்ம சொல்லிட்டு இருப்போம், மண்டல பூஜைக்கு போகிறோம், மண்டல பூஜை. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஐயனார் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார், நம்முடைய மனசுல வந்துட்டார். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் மனசுல நம்ம குடும்பத்துல எவ்வளவு கஷ்டங்களும் எவ்வளவு சுகங்களும் வந்தாலும் கூட ஐயனார் சதா காலமும் வேண்டிக் கொடுக்கணும். சுகமும் துக்கமும் எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஐயனாருக்கு தான். ஐயனார் நம்மளை நல்லா நல்ல முறையில் வச்சிருக்காங்க, இல்லைங்கிற குறை இல்லாமல் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி நம்முடைய வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடாக இருக்கணும். எந்த அளவு சுகமோ துக்கமோ, எந்த அளவுக்கு நம்மளுக்கு சுகம் வந்தாலும் அதுக்கு நாம் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு துக்கம் வந்தாலும் அது துக்கப்பட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னு கேட்டால் ரெண்டுமே நம்மளுக்கு இல்லையே. கர்மா அப்படிங்கிறது நம்மளை துக்கப்படுத்துகிற மாதிரி தோன்றது, கர்மா ஏதோ நம்மளை சந்தோஷப்படுற மாதிரி தோன்றது. இது ரெண்டுமே மாயை தான். சந்தோஷப்படுறதும் நிலையா நிரந்தரமா இருக்கிறது இல்லை. செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைய வந்திருக்கு, அது சுகம் அல்ல. மனசுதான் சுகமா இருக்கணும், மனசுதான் துக்கமா இருக்கிறது. இந்த மனசுதான் காரணம். இந்த மனசுல எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் கூட துக்கப்பட்டா அது என்ன சுகம்? அது ஒரு கர்மா. துக்கப்படுறது ஒரு கர்மா. ஐஸ்வர்யம் இருந்தும் துக்கப்படுறோம், ஐஸ்வர்யம் இல்லாமல் இருந்தும் துக்கப்படுறோம். இந்த ரெண்டுக்கும் காரணம் கர்மா தான். இந்த கர்மாவை நாம வச்சுட்டு இருக்க வரைக்கும் செமதான், நம்மளுக்கு கஷ்டம்தான். இந்த கர்மாவை நம்ம பர பரப்போர் பரம்பொருளாகிய ஐயனாருடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணணும். எது வந்தாலும் எனக்கு இல்லை, எல்லாம் உனக்குத்தான். நீ அதுக்கு மீறி நீ என்ன கொடுத்தாலும் நான் அது போல் அனுபவிப்பேன். எந்த கஷ்டங்கள் வந்தாலும், எந்த துக்கங்கள் வந்தாலும், என்ன இல்லாத குறை இருந்தாலும், என்ன இருக்கிற குறை இருந்தாலும் என்னுடைய கருமா எப்படி இருக்குதோ அது ஐயனார் எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அதில் நான் சமநிலையில இருந்து நான் அதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சாந்தம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நம்மளுக்கு எல்லாம் வரணும். சமாதானமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் எது நடந்தாலும் அதுக்கு நம்மளுக்கு இல்லை, பகவானுடைய மனுஷனால எதுவும் நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு மேலே பகவானால நடக்கிறது, இந்த பகவானால நடக்கிறத ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் நம்மளுக்கு இருக்கணும். அப்படி மனப்பக்குவத்தோடு இருந்து பகவானை வேண்டதுதான் பெரிய சிரேஷ்டம். நாம் எல்லாம் ஐயனாருடைய விடாமுயற்சி வழிபாடு தான் எதிர்காலத்தில் எதையும் இறைவனுடைய வழிபாடு எதிர்காலத்தினுடைய சிறப்பை நோக்கி இருக்கிறது. இன்னைக்கு வழிபாடு பண்றோம், இந்த வழிபாட்டினுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்கிறது? எதிர்காலத்தினுடைய சிறப்பை நோக்கி இருக்கிறது. நம்ம எல்லாம் வழிபாடு பண்ற போது என்னுடைய எதிர்காலம் தான் நம்மளுக்கு தெரியல. அதனால நம் அந்த எதிர்காலத்தினுடைய சிறப்பு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வழிபாடு பண்ணியிருக்கிறோம். நம்முடைய குலமக்களுக்கு மட்டும் இல்லை, அகில அண்டங்களில் இருக்கிற எறும்புகளை எண்பத்தி நாலு ஜீவன் ராசிகளும் ஐயனாருடைய ஆசீர்வாதத்தில் இன்புற்றிருக்கோன்னு வேண்டி நான் இந்த உரையை பூர்த்தி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைதியா இருங்க, உபச்சாரம் நடக்குது. ஆ, கொஞ்சம்
ஓம் தேவதேவோத்தமா தேவதா சர்வபௌமாய பிரியா சுவாமி சதர்வேதமதாரயா. ஓம் அக்னயே புரோஹிதயஜ்ஞஸ்ததேவ பிரத்யயம் ஹோதாரமயஸ்ததாதாரம். ஹரிः ஓம் ஹரிः ஓம். ऋषे त्वा वायवस्तो वायवस्त देवो अस्तु पिता ताम्रे भुक्ते कर्मणे आत्माय
இருங்க. ஆ, இருங்கம்மா.
हव्यदातवे तन्नो देवी भविष्यदावो भवन्तु वीतये हरियोरभिश्रवस्तुनः. हरिः ओम् हरिः ओम्.
அழகில் சூரியன் அம்பலத்தாடுவார், மலர் செம்படி வாழ்த்து வணங்குவார்.
அழகில் சூரியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், வாழ்த்தி வணங்குவோம்.
கற்றவர் விளங்கும் கற்பக கணிகை கரையில்லா கருணை மா கடலை மற்ற விளக்கை செற்றவர் உறங்கும் செற்றையும் சிவனை திருவீழிமிழலை விட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் உள்ளம் குளிர குதி கொண்ட மட்டுப்பட்டனக்கின்றேன் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தோதேதும் சீர்கரையூர் பாண்டி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலுமே பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
சாமி பார்க்கத்தான் போறேன், கீழே இருக்க முடியாது.
கணந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வழிவா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பு என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி விடை கண்களே
மனம் தரும் தெய்வ வடியும் தருநெஞ்சில் வஞ்சமெல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி விடைக்கண்களே போற்றி போற்றி.
பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியமா முகனை செருவில் சாடும் தமியானுனை சகோதர.
சுடரமே சோதி கண்டாய் கொல்லமுத சூரா மன்மதன் கண்டாய் காண்பர்க்கரிய கடவுள் கண்டாய் கல்லுவார்க்கரிய ஆற்றல் கண்டாய் கருணை கண்டாய் ஆண்ட மனத்தால் மனத்தால் கண்டாய் இவையுமெல்லாம் உலகும் நாளந்தானே. அரும்பொருள் மலர்கொள்ளாமே ஆர்வத்தின் உள்ளே வைத்து திரும்பில்
வச்சிட்டீங்களா?
எல்லாரும் பூங்குழி வாங்கிட்டீங்களா? எல்லாரும் வாங்க, எல்லாரும் இப்படி வந்து சாமி கும்பிட்டு வந்துருங்க.
வாங்க வாங்க லைன்ல வாங்க, அப்படியே வாங்க வாங்க அப்படியே வாங்க, ஒருத்தர் வாங்க வாங்க அப்படியே வாங்க, அப்படியே இப்படி வாங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, வாங்க. ஒரு ஒரு தேவாதி வாங்கி போங்க.
நீங்க அதுல கை கை கழுவி விடுறீங்களா?